அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறுல என்ன அப்படின்னா அறிவுசார் sothurimai நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. Intellectual Property Day. அதாவது நம்முடைய கண்டுபிடிப்புகளை நீங்கள் உலகிற்கு உணர்த்துவது மட்டுமல்லாமல் உங்கள் கண்டுபிடிப்புக்கான அங்கீகாரத்தை நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் அதை பேட்டன் ரைட்ஸ் காப்புரிமையை வாங்க வேண்டும். அதற்கான ஒரு விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த Intellectual Property Day ஏப்ரல் இருபத்தி ஆறாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. நீங்கள் ஒரு சிறிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தாலும், நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு விளம்பரத்தில் வரக்கூடிய ஒரு சிம்பிள் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பேனா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேனாவுடைய அந்த கடைசி, இப்போ நிறைய பேனா விதவிதமாக பேனா வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர்களுடைய அந்த கடைசி நம்ம பிடித்து எழுதக்கூடிய அந்த ஷேப்பு தாங்க. அப்போ அந்த ஒவ்வொரு வடிவத்திற்கேற்றையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் காப்புரிமையை வாங்கலாங்க. இப்படி இன்டலெக்சுவல் ரைட்ஸ் நமக்கு, அந்த ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் நமக்கு என்னென்னலாம் இருக்குது, இதை பற்றியான அனைத்து விழிப்புணர்வையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு சிறப்பு மாநாட்டில் வந்து இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதை வந்து மக்களிடையே உங்களுக்கு அந்த அறிவுசார் சக்தியை ஊக்குவிக்கவும், உங்களுடைய அந்த ஆக்கத்திறனை மேம்படுத்தவும், புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்தவும் வகையில் இந்த நாள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அறிவுசார் sothurimai நாள் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்தாய் வாழ்த்து பாடலை நமக்காக கொடுத்த மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களுடைய நினைவு தினம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. தமிழ் மொழியினுடைய மேன்மையை போற்றி பேணி பாதுகாக்கும் வகையில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்தவர்தான் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள். தா திராவிட மொழி குடும்பங்களிலேயே தமிழ் மொழியை தலைமை மொழியாக ஆக்க வேண்டும் என்று பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்தவர். அது மட்டுமல்லாமல் நம்முடைய தமிழக வரலாற்றை அனைவரும் எளிதாக தெரிந்து கொள்ளும் வகையில் கல்வெட்டுகள் வாயிலாக அதற்கு பல கட்ட ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்து அதை உலகிற்கு உணர்த்தச் சொன்னவர் யார் என்று சொன்னால் நம்முடைய மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள். திராவிட மொழி குடும்பங்களிலேயே தமிழை தலைமை மொழியாக்க வேண்டும் என்று பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்தவர். தமிழக வரலாற்றை அனைவரும் தெரிந்து கொள்ளும் வகையில் கல்வெட்டுகள் ஆராய்ச்சிகள் மூலமாக அதை நிரூபித்து காட்டியவர் யார் என்று சொன்னால் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள். தன்னுடைய பத்துப்பாட்டு, திருமுருகாற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை போன்ற பல நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள். சுந்தரனார் என்ற இயற்பெயர் கொண்டவர் மனோன்மணியம் என்ற அந்த மிகப்பெரிய நாடகத்தின் மூலமாகத்தான் அவர் மனோன்மணியம் சுந்தரனார் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். தமிழ் தமிழ்தாய் வாழ்த்து பாடலான நீராரும் கடலுடுத்த என்ற பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசினால் அங்கீகரிக்கப்பட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக நாம் அனைவரும் சிறப்பாக பாடிக்கொண்டு வருகிறோம். அந்த பெருமைக்குரிய சொந்தக்காரர் யார் என்று சொன்னால் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள். இவருடைய சீரிய முயற்சி என்று சொல்லும்போது கல்வெட்டுகள் ஆராய்ச்சியின் வழியாக தமிழ் மொழியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும், தமிழக வரலாற்றை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.